தர்பூசணியில வந்து மருந்து செலுத்துறாங்க, கலர். நிறைய பேர் தர்பூசணி சாப்பிட்றதுக்கு பயப்படுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் சர்வதேச மிகப்பெரிய அரசியல் இருக்கு. அந்த அரசியலை நம்ம தான் முறியடிக்கணும். இந்த மாதிரி சாதாரண விவசாயி விளைவிக்கிறதுக்கு 1008 பரிசோதனை. இதை எப்படி பரிசோதிக்கிறாங்க, எப்படி சாப்பிட்றாங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கன்னா நம்ம ஊர்ல இருக்கிறோம். நம்ம ஊர்ல வந்து இந்த அடிக்கிற வெயிலுக்கு தர்பூசணி, இளநீ, மோர் இதெல்லாம் வந்து அங்கங்கே விற்பனை செய்கிறாங்க. நம்ம ஊர் வந்து பெரிய தேசிய நெடுஞ்சாலை, மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில தான் நம்ம இருக்கிறோம். இங்கே வந்து தர்பூசணி வியாபாரம் பார்க்குறாங்க. இது வந்து எவ்வளோ தூரம் விவசாயியை கடந்து, அப்புறம் வந்து ஏஜென்ட் வியாபாரியை கடந்து இங்கே விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கே நம்மெல்லாம் வந்து தர்பூசணி சாப்பிட்றதுக்காக நம்ம தயாராக இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த கோடை காலகட்டத்தில் மட்டும்தான் இது கிடைக்கும். இறைவனுடைய படைப்பை பாருங்க, இயற்கையோட படைப்பை பாருங்க. மழை காலத்துல இந்த பழம் கிடைச்சிச்சுன்னா நம்ம சாப்பிட மாட்டோம். எப்படின்னு பார்த்தீங்களா? அது வெயில் காலத்துல கிடைச்சா மட்டும்தான் சாப்பிடுவோம். இது நொங்கு, பதனி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கோடை காலத்துல மனுஷனுக்கு எப்போ வந்து கோடையை நிவர்த்தி செய்யறதுக்கு தேவையோ அப்பெல்லாம் இது கிடைக்கும். அப்படிப்பட்ட தர்பூசணியை பத்தி இன்னைக்கு சமூக வலைதளங்களும் சரி, நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தர்பூசணியில வந்து மருந்து செலுத்துறாங்க, கலர் ஏத்துறாங்க, அதை எப்படி டெஸ்ட் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு பல விதமான விஷயங்கள்லாம் வருது. நிறைய பேர் தர்பூசணி சாப்பிட்றதுக்கு பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, தர்பூசணி சாப்பிட்றதுனால யாருக்கு நல்லது? எல்லா மனிதருக்கும் நல்லது, எல்லா விவசாயிகளுக்கும், அதாவது தர்பூசணியை விளைவிக்கிற விவசாயிகளுக்கு மட்டும் இல்லை, மொத்தத்தில் ஒட்டுமொத்த விவசாயிகளுக்குமே நல்லது. இது இந்த இதை வந்து பயிரிடுறதுனால அந்த மண்ணு செம்மையாகும், அந்த மண்ணு அடுத்த விவசாயத்துக்கு வந்து சீரும் சிறப்புமா அமையும். இப்படி பலவிதமான காரணங்கள் இருக்கு. ஆனா இருந்தாலும் இதை ஏன் விற்பனை செய்யக்கூடாது, இதை ஏன் விற்பனைக்கு கொண்டு வரதுல எவ்வளவு தடங்கள் இருக்கு காரணம்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முக்கியமான காரணம் சர்வதேச குளிர்பானங்களுடைய தலையீடு. இதுதான் இதுக்கு முக்கியமான காரணம். மிகப்பெரிய அரசியல். இந்த அரசியல்னாலதான் இவ்வளவு கம்மியான விலையில நல்ல ஒரு உணவு, நல்ல ஒரு பானம் மக்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்றதுதான் இந்த அரசியல். நிச்சயமா இதை நம்ம முறியடிக்கணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ வாங்கி சாப்பிடுங்க. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கு. அந்த அரசியலை நம்ம தான் முறியடிக்கணும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இதனால ஒரு விவசாயி வந்து நலம் பெறுவான், இதனால வந்து ஒரு வியாபாரி நலம் பெறுவான், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனா இதை வந்து சாப்பிட விடாம ஆக்கணும் அப்படின்னா பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய எம்என்சி கம்பெனியோட வேலை தான் இதெல்லாமே காரணம், முக்கியமான காரணம். இதை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய நல்லது. இதை சாப்பிடலைன்னா என்ன நல்லதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க கம்பெனியோட குளிர்பானங்கள்லாம் நிறைய விற்பனை செய்யும். எங்கேயாவது அந்த குளிர்பானங்களுக்கு வந்து இது நிறைய கெமிக்கல் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி எங்கேயாவது வந்து நீங்க பார்த்தீங்கன்னா நடக்காது. என்ன காரணம்னா அது ஒரு அரசியல். அதுக்கு நடத்தவே விட மாட்டாங்க. அப்படி ஒரு குளிர்பானங்களுக்கு வந்து எவ்வளோ கேடு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும், இருந்தாலும் அதுக்கு வந்து எந்த ஒரு பரிசோதனையுமே இருக்காது. ஆனால் இந்த மாதிரி சாதாரண விவசாயி விளைவிக்கிறதுக்கு 1008 பரிசோதனை.
இதை எப்படி பரிசோதிக்கிறாங்க, எப்படி சாப்பிட்றாங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னது அது மருந்து செலுத்துறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த இருக்கு ஒரு சிரிஞ்சு, ஒரு நீடில். இதோட விலை வந்து நம்ம ஊரில் மெடிக்கலில் 38 ரூபா. இந்த தர்பூசணியோட ஒரு கிலோ விலை 20 ரூபா. யாராவது இந்த காரியம் பண்ணுவாங்களா? இது வந்து இதில் 38 ரூபா செலவழிச்சு இதுக்குள்ள மருந்து ஏற்றி அது ஒரு 10 ரூபான்னு வைங்களேன். இப்போ 48 ரூபா 50 ரூபா அடக்கமாகுது. இந்த 50 ரூபா அடக்கமாகிற இந்த மருந்தை கிலோ 20 ரூபா, என 20 ரூபா, 15 ரூபாயில கூட கொள்முதல் விலையில கிடைக்கலாம். சில இடங்களில் 10 ரூபாய்க்கு கூட கிடைக்கிது. அதாவது அந்தந்த ஊர்களை பொறுத்து நிலவரம். ஏன்னா இங்கேருந்து வெளியூர்கள்ல இருந்து வண்டி வாடகைனா பிடிச்சி இங்கே கொண்டு வரணும். இதுல இந்த 10 ரூபாய்க்கு கிடைக்கிற இந்த தர்பூசணியில 40 ரூபா செலவழிச்சு இதை யாராவது செலுத்துவாங்களா? வாய்ப்பே இல்லை. அதுக்கப்புறம் வந்து டிஷ்யூ பேப்பர்ல வந்து தேய்ச்சி பார்க்கணுமா? டிஷ்யூ பேப்பரே கெமிக்கல் தான். இதுல தேய்ச்சி வேற பார்த்தா எப்படி இருக்கு? இந்த கெமிக்கலே அங்கே போயிடும். ஆக மொத்தம் இதெல்லாம் அப்பக், இதெல்லாம் பொய். இந்த மருந்து, டிஷ்யூ பேப்பரு, இந்த தர்பூசணியில சிகப்பா இருக்கா அப்படின்னதுனா எல்லாமே பொய். எல்லாமே நம்ம விவசாய காலி பண்ணணும். கொஞ்சம் நஞ்சம் பேர் இருக்காங்க, அவனை காலி பண்ணா தான் அடுத்து மேலை நாட்டு கம்பெனிகள் தன்னுடைய வியாபாரத்தை சீரும் சிறப்புமா பண்ண முடியும். பாருங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு. அப்படியே சாப்பிடணும், இதான் விஷயம். இதே மாதிரி தான் நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பழைய கஞ்சிக்கு ஒன்று வந்துச்சு. எப்படின்னா மேலை நாட்டுக்காரர் வந்து நம்ம நாட்டை வந்து சர்வே பண்ணியிருக்கான். இந்த நாட்டில் என்ன உணவுடா இவ்வளவு மக்கள் எல்லாம் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறான், எந்த நோய் நொடிக்கு போகல, எந்த மருந்துமே சாப்பிடாம எப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி மேலை நாடுகள்ல இருந்து நம்ம ஊர்ல சர்வே பண்ணியிருக்கான். என்னன்னு பார்த்தா இவன் காலையில பழைய சாதம் சாப்பிட்டுருக்கான், மதியமும் பழைய சாதம் சாப்பிட்டுருக்கான், நைட்டும் பழைய சாதம் சாப்பிட்டுருக்கான். இவன் வேற எதுவுமே சாப்பிடல. ஏன்னா 3 வேளும் பழைய சாதம் சாப்பிட்டு எப்படிடா இவனுக்கு எந்த நோயும் வரல, எந்த வியாதி வராம இருக்கான், ஆஸ்பத்திரி பக்கம் போகாம இருக்கான், மருந்து மாத்திரை வாங்காம இருக்கான். அப்ப முதல்ல என்ன செய்யணும்? இவனை பழைய சாதம் சாப்பிட விடாம ஆக்குனா தான் நம்ம நாட்டில் உள்ள மருந்துகளை எல்லாம் இங்க விற்பனை செய்ய முடியும், நம்ம நாட்டில் உள்ள மற்ற உணவுகளை எல்லாம் விற்பனை செய்ய முடியும். அப்படின்றக்காகவே பழைய சாதம் கெடுதின்னா உங்களுக்கு தான் தெரியும். 25 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் பழைய சாதம் சாப்பிட்டுருப்போம். ஆனா இப்ப பழைய சாதம் சாப்பிட்டா சளி பிடிக்கும். அப்ப பிடிக்காத சளியா இப்ப பிடிக்க போகுது? எல்லாமே அரசியல், எல்லாமே வியாபாரத்துக்காக பண்ற விஷயம். நீங்க ஆரம்பத்துல இருந்த உணவு பழக்க வழக்க முறை தான் இன்னைக்கு வந்து நம்மளை நோய் இல்லாம நம்மளை இதுவரைக்கும் காப்பாத்திக்கிட்டு இருக்கு. இந்த கொரோனாவுல உலகத்துல இருக்க எல்லா மக்களும் பாதிக்கப்பட்டாங்க. இந்திய மக்கள்லயே தமிழக மக்கள் மட்டும்தான் பாதிப்புல ரொம்ப குறைவு. என்ன காரணம்னா நம்ம சாப்பிட்ட ஆரோக்கியமான உணவுகள், எந்த கெமிக்கலும் கலக்காத உணவுகள்னால தான் நம்ம வந்து இந்த கொரோனாவை நம்ம எதிர்கொண்டோம். அது மாதிரி நம்ம விவசாயி எல்லாம் மடிஞ்சு போகணும் அப்படின்ற நோக்கத்துல வெளிநாட்டுக்காரன் செய்யற சதி தான் இப்ப இந்த தர்பூசணியில மருந்து. இப்ப தர்பூசணியை வேற இதுல தொட்டு வேற பார்க்கணுமா? இது எப்படி இருக்கு பாருங்க, இது கெமிக்கல், இது கெமிக்கல்ல செய்யற இதை தொட்டா எப்படி இருக்கு?
இந்த கெமிக்கல் இந்த உணவுல போய் படும். இதை வேற தொட்டு பார்த்து செக் பண்ணி சாப்பிடுங்க வேற சில இடத்துல சொல்றாங்க. இவ்வளவு பெரிய சதி நடக்குன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கு அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. இது என்ன அரசியல்? இந்த உணவு அரசியலுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, நிச்சயமா இதுக்கப்புறம் இந்த தர்பூசணிக்கு நிகரா ஏதோ ஒண்ணு வரப்போகுது. ஏதோ ஒரு பானமோ ஏதோ ஒரு உணவோ மிகப்பெரிய போட்டியாளரா இந்த தர்பூசணியை காலி பண்றதுக்கு, இந்த விவசாயத்தை காலி பண்றதுக்கு நம்ம இந்திய மார்க்கெட் போது அதுக்கான முன்னெச்சரிக்கை தான் இந்த வீடியோ. எங்கெல்லாம் தர்பூசணி கிடைக்குதோ அங்கெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஆரோக்கியமான இந்த உணவு. இதுல இருந்து இந்த விதை இருக்கு பாருங்க, இந்த விதை கூட பறவைகளுக்கு உணவா இருக்குது. ஸோ எந்த விதத்துலையும் இந்த சாப்பிட்டு போற மிச்சம் இருக்கு பாருங்க, இது வந்து கால்நடைகளுக்கு உணவு. சாப்பிட்டா நமக்கு நல்லது, வித்தா வியாபாரிகளுக்கு நல்லது. ஸோ எல்லாமே நல்லது. ஸோ நிச்சயமா எங்கெல்லாம் வாங்கி வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் அந்த தர்பூசணி வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ஆரோக்கியமான உணவு, ருசியான உணவு, விவசாயிகளை வாழ வைக்கிற உணவு. நன்றி, வணக்கம்.